மூன்றாம் நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கும் தமிழ் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து நடத்துகின்ற பதிமூன்றாவது சர்வ மாநாட்டு நிகழ்வினுடைய இணைப்பாளர் பேராசிரியர் சுகதினி கணேஷ், உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய அகில தலைவர் திரு வி சி
வேந்தர்கள், பொதுமக்கள் ஆகியோர்.
உலக தமிழ் மாமணி விருது அறிந்த தமிழ்.
அண்மை காலத்திலே இங்கிருக்கின்ற ஒரு நீதிபதியை குறிவைத்து இலக்கு வைத்து நடைபெற்ற சம்பவமும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே நீதித்துறைக்கே சவாலாக இருக்கின்ற ஒரு சம்பவமும் இங்கு நடைபெற்று வருகின்றது. இந்த கலாச்சாரத்தினுடைய மாறுபாடுகளை தெரிந்து கொள்வதற்கான ஒரு சம்பவமும் இடம்பெற்றிருக்கின்றது என்பதை நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் இனிமேலும் யாழ்ப்பாண பகுதியிலே அல்லது வட வடக்கிலே இருக்கின்ற தமிழ் பகுதியிலே நடைபெறக்கூடாது என்பதை நாங்கள் முற்று தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. ஏனென்றால் இன்று இலங்கையிலே நல்லாட்சி நடைபெறுகின்றது. இந்த நல்லாட்சியிலே இனங்களுக்கிலே ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சியை இன்ற இன்றைய ஜனாதிபதி அவர்களும் பிரதம மந்திரி அவர்களும் மிகவும் வேகமாக செயல்பட்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு காலத்திலே யாழ்ப்பாண மக்களையும் சிங்கள மக்களையும் இணைக்க முடியாது என்ற ஒரு நேரம் இருந்தது. ஆனால் இன்று இணைத்து செயல்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி வருகின்றார்கள். ஆகவே இந்த இணைத்து செயல்படக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் எங்கள் பண்பாடை மறக்கக்கூடாது, எங்களுடைய கலாச்சாரத்தை மறக்கக்கூடாது. அதே நேரத்தில் ஏனைய சமூகங்களோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு சந்த சம்பிரதாயத்தை நாங்கள் உருவாக்கி உள்வாங்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாகும். ஏனென்றால் இன உலகத்திலே எடுத்துக்கொண்டால் தமிழர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை. ஆனால் இன்று ஏழு கோடி மக்கள் வாழ்கின்ற தமிழ்நாட்டில் கூட தமிழுக்கு கொடுக்காத அந்தஸ்து இலங்கையிலே கொடுக்கப்பட்டு வருகின்றது என்பதை நீங்கள் மறக்க முடியாது. இன்று இலங்கையிலே தேசிய மொழி இன்று தமிழிலே பாடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. இன்று பல அமைச்சர்கள் இலங்கையிலே செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. தமிழ் அமைச்சர்கள் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதே போல தமிழர்களுக்கு படிப்படியாக அந்தஸ்து வழங்கப்பட்டு வழங்கி கொண்டு வழங்கப்பட்டு வருகின்றது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் வழங்காதது நிறைய இருக்கின்றது. அதை போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தை வைத்து நாங்கள் இனங்களுக்கிடையே ஐக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் நிச்சயமாக வேண்டும்.
பொதுவாக இன்று மூன்று ரெண்டு மொழி பேசுகின்ற தமிழ் மக்கள், மொழி பேசுகின்ற மக்கள் இங்கு இந்த இலங்கை நாட்டில் இருந்தாலும் நான்கு மதங்களை உடைய நாலு இனங்களை உடைய ஒரு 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 நாடாக இலங்கை வருகின்றது. அதிலே விசேஷமாக தமிழ் மக்கள் செறிந்து வாழ்கின்ற யாழ்ப்பாண பகுதியும், அதே போல கிழக்கு பகுதியிலே வாழ்கின்ற முஸ்லிம் மக்களும், மலையகத்திலே வாழ்கின்ற மலையக மக்களும் இன்று ஒன்று சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அண்மையிலே ஜெர்மனியிலே இருந்த ஒரு, நான் நினைக்கின்ற நான் யார் என்று தெரியவில்லை, மிக கேவலமாக மிக மோசமாக மலையக மக்களை தூசித்து ஏசித்து இருக்கின்ற முகநூலிலே நீங்கள் பார்க்கக்கூடிய சில வரிகளை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு துர்ப்பாக்கியமான நிலை. இதனால் இன இனங்களுக்கிடையிலே ஒரு பேதங்களை ஏற்படுத்தி ஐக்கியத்தை குலைப்பதற்கான நடவடிக்கை எடுத்து வருகின்றார்கள். இது இது திட்டம் போட்டு செய்கின்றார்களா அல்லது தானாக ஒரு பைத்தியக்காரன் செய்கின்றானா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இது இனங்களுக்கிடையே ஒரு விரிசலை உருவாக்குவதற்கான ஒரு சந்தர்ப்பம் தான் இது அமைந்திருக்கும். ஆகவே இவ்வாறானவர்களை தண்டிக்க வேண்டும். நாங்கள் ஏன் இதை நான் இந்த நேரத்திலே சொல்ல வேண்டும் என்றால், யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற மக்களை மலையகத்து மக்களையும் பிரித்து விடுவதற்கான ஒரு சூழ்நிலை ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதற்கான நிகழ்ச்சி நிரல் யாரிடமும் இருக்கின்றதோ என்பது எனக்கு தெரியவில்லை. இவ்வாறான ஒரு பேச்சுகள் வருவது மூலமாக இந்த விரிசலை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றது. ஆகவே வன்மையாக நாங்கள் இதை கண்டிக்கின்றோம். ஏனென்றால் இன்று கௌரவ மைத்ரிபால சிறிசேன இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றார். மிகவும் எளிமையானவர், தன்னுடைய சொல்ல சொல்லுவதை செய்வதிலே மிகவும் அக்கறையாக இருக்கின்றார். தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு அபிப்பிராயத்தை பெற்றிருக்கின்றார். அதே போல கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்று நாற்பதாவது ஆண்டு தன்னுடைய அரசியல் வாழ்க்கையிலே பிரவேசித்திருக்கின்றார். இந்த நாற்பது ஆண்டுகள் அவருடைய அரசியல் வாழ்க்கையிலே அவர் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு உதவுகின்ற வழியிலே அவர் செயல்பட்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த சந்தர்ப்பம் தான் எங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம். அதே போல எங்களுடைய சம்பந்தன் ஐயா அவர்களை பற்றி பேசும் பொழுதும் நாங்கள் சொல்ல வேண்டும், எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் கூட இந்த இன ஐக்கியம் பேசுவதிலே அவர் மிக மும்முரமாக செயல்பட்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.